إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நமது முதல் பாடம் அகீதாவுடைய பாடம். இமாம் இப்னு அபி ஸைதுல் கைரவானி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய அகீதாவுடைய தொகுப்பை படித்து வருகின்றோம். இதில் இன்று இதனுடைய இறுதி பகுதிக்கு நாம் வந்திருக்கிறோம். இறுதி பகுதியை அடைந்திருக்கிறோம். அகீதாவில் நபித்தோழர்கள் பற்றிய நம்பிக்கை. இது எண்பத்தி இரண்டாவது பக்கத்தில் வஅன்ன ஹைரல் குரூனி அல் கர்னுல் லதீன ரஅவ் ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஆமனு பிஹி சும்ம அல்லதீன யலூனஹும் சும்ம அல்லதீன யலூனஹும். எனவே இதில் குறிப்பிடக்கூடிய செய்தி, நூற்றாண்டுகளில் மிகச்சிறந்த அந்த நூற்றாண்டு என்பது அல்லாஹுடைய தூதரை பார்த்து சந்தித்து அவர்களை ஈமான் கொண்டார்களே, நம்பிக்கை கொண்டார்களே, அந்த சஹாபாக்கள் அவர்கள்தான் சிறப்புக்குரியவர்கள். பிறகு அதை தொடர்ந்து அவர்களை சந்தித்த தாபிஈன்கள், அதற்கு அடுத்ததாக அவர்களை சந்தித்த தபா தாபிஈன்கள், இதெல்லாம் சிறந்த அந்த காலங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. எனவே நன்மையான சகோதரர்களே, அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய இந்த அடிப்படையான அகீதாவில் உள்ள விஷயமாக ஷேக் சாலி அல் ஃபௌசான் ஹஃபிதுல்லா அவர்கள் இதனுடைய அந்த விரிவுரையில் குறிப்பிடுகின்ற போது, அதாவது மிகச்சிறந்த சமுதாயம் சஹாபாக்களுடைய அந்த சமூகமாக இருந்து கொண்டிருக்கிறது. சஹாபாக்களை பொறுத்தவரையில் சஹாபாக்களுக்குரிய வரைவிலக்கணத்தை நாம் எப்படி சொல்வோம்? சஹாபிக்குரிய வரைவிலக்கணத்தை கேட்டால் எப்படி சொல்லுவீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து அவர்களை நம்பிக்கை கொண்டு அந்த ஈமானிலே மரணித்தவர்கள் தான் யாரு? சஹாபாக்கள். புரியுது அவங்க சொல்றது? திரும்ப சொல்லுங்க பாபா, எப்படி? ஆ அவர்களை ஈமான் கொண்டு அந்த ஈமானிலே மரணித்தவர்கள். எனவே அவர்களை சந்தித்து, அதாவது ஈமான் கொண்டு அவர்களை சந்திக்கவில்லை என்று சொன்னால் அவர் யா எதில் வரமாட்டார்? சஹாபி என்பதில் அவர் வரமாட்டார். எனவே அவர்கள் ஐன்னமாகுவ தாபிஇ, அவர்கள் தாபியின்களில் வருவார்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். எனவே நறுமை அதே போன்று அவர்கள் ஈமானில் என்ன செய்திருக்க வேண்டும்? மரணித்திருக்க வேண்டும் இல்லையா? ஈமானோடு அவர்கள் மரணித்திருக்க வேண்டும் என்பதையும் நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே அவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி இருந்தால் அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க? அவர்கள் இந்த இதில் வரமாட்டாங்க, அவர்கள் முர்த்தத்துகள். எனவே நறுமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதரை சந்தித்து அல்லாஹுடைய தூதரை நம்பிக்கை கொண்டு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரோடு நீண்ட காலம் இருந்திருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட காலம் இருந்திருக்கலாம், ஈமானோடு மரணித்து அவங்க யாரு தான்? அவர்கள் சஹாபாக்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நறுமையான சகோதரர்களே, எனவே சஹாபாக்கள் என்பவர்கள் அந்த சிறந்த நூற்றாண்டுக்குரியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட அந்த செய்தி புகாரியிலே வருகிறது. அதாவது ஹைருக்கும் கர்ணி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். எனவே உங்களில் ஹைருக்கும் நீங்கள் நீங்கள் தான் யார்? சிறந்தவர்கள். கர்ணி என்றா எனது இந்த நூற்றாண்டில் அதை தொடர்ந்து வரக்கூடியவர்கள் அடுத்து, அதை தொடர்ந்து வரக்கூடியவர்கள் அடுத்து, வபஅதஹும் அத்தாபிஊன் வஅத்பாஉ தாபிஈன். எனவே நறுமையான சகோதரர்களே, அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடும் போது சூரத் தௌபாவுடைய நூறாவது வசனம், வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார். முஹாஜிர்களிலும் அன்சாரிகளிலும் அந்த முதன்மையானவர்கள், முந்தியவர்கள் இவர்கள் சிறப்புக்குரியவர்கள். அடுத்து அவர்களை நல்ல முறையிலே என்ன செய்தவர்கள், பின்தொடர்ந்தவர்கள், அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான் என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகின்றான். அதே போன்று நாம் பார்க்கலாம் சூரத்துல் ஹஷ்ருடைய பத்தாவது வசனம், வல்லதீன ஜாஉ மின் பஅதிஹிம், அவர்களுக்கு பிறகு வந்தவர்கள். யாருக்கு? அல்லாஹு தஆலா முஹாஜிர்களை அன்சாரிகளை அந்த சஹாபாக்களை சொல்லிவிட்டு அவர்களுக்கு பிறகு வந்தவர்கள் யகூலூன, எப்படி கூறுவார்கள், எப்படி பிரார்த்திப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். ரப்பனா அக்ஃபிர் லனா வலி இஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான் வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம். எனவே நறுமையான சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இதிலே குறிப்பிடக்கூடிய இந்த சாரார் அவர்களுக்கு பிறகு வந்தவர்கள் என்ன செய்வார்கள்? எங்கள் இறைவா எம்மை மன்னிப்பாயாக. அதே போன்று வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான், ஈமானால் நம்பிக்கையால் முந்திவிட்டார்களே எமது சகோதரர்கள், அவர்களையும் மன்னிப்பாயாக. வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு, மோமின்கள் விஷயத்தில் எமது உள்ளத்தில் நீ குரோதத்தை என்ன செய்து விடாதே, ஆக்கிவிடாதே. ரப்பனா எம் எம் இறைவா இன்னக ரஊஃபுர் ரஹீம், நிச்சயமாக நீ இரக்கமுள்ளவனாக கருணை உள்ளவனாக இருக்கிறாய் என்று. இதில் நீங்க பார்த்தீங்கன்னா அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய முக்கியமான பண்பு, அவர்களுக்கு பிறகு வந்தவர்கள் என்ன செய்வாங்க? சஹாபாக்களை தூற்றவோ விமர்சிக்கவோ பழிக்கவோ மாட்டாங்க. மாறாக என்ன செய்வாங்க? அவர்களுக்காக துஆ செய்வார்கள், அவர்களுக்காக பிரார்த்திப்பார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா வஅஃதலு சஹாபா, அந்த மூல நூல் நூலுடைய மேல் பகுதியை பாருங்க. வஅஃதலு சஹாபத்தில் குலஃபா உர் ராஷிதூன் அல் மஹ்தியூன் அபூ பக்ரின் சும்ம உமர் சும்ம உஸ்மான் சும்ம அலியின் ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன். எனவே சஹாபாக்கள் சிறப்புக்குரியவங்க. அந்த சஹாபாக்களிலும் மிகவும் சிறப்புக்குரியவர்கள் முதன்மையானவர்கள் யார் அப்படி என்று நாம் பார்க்கின்ற போது, அதாவது அந்த நேர்வழியிலே சென்ற அந்த குலஃபாக்கள் அவங்க யார் யாரு? அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன். எனவே நறுமையான சகோதரர்களே, இவர்கள் சஹாபாக்களில் மிகவும் சிறப்புக்குரியவர்கள், முதன்மையானவர்கள். அதிலும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதன்மையானவர்கள், அடுத்தது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அடுத்தது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அடுத்தது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, அதற்கு அடுத்ததாக அந்த நூலுடைய ஷரஹில் நாங்கள் பார்க்கலாம். அவர்கள் சொல்கிறார்கள், சொர்க்கத்தை கொண்டு நற்செய்தி சொல்லப்பட்டவர்கள். சொர்க்கத்தை கொண்டு நற்செய்தி சொல்லப்பட்ட பத்து பேர்கள்ல இந்த நாலு பேர் போக அடுத்த ஆறு பேர் யார் யாரு?
அதில் பார்த்தீங்கன்னா Talha, Zubair, Abdul Rahman ibn Auf, Saad ibn Abi Waqqas, Saeed bin Zaid, Abu Ubaida ibn Jarrah, இவர்களெல்லாம் என்ன சொர்க்கத்தை நற்செய்தி சொல்லப்பட்டவர்கள் ரலியல்லாஹு அன்ஹும். அதே போன்று பத்ர்ல பத்ர் போரில் கலந்து கொண்டவர்கள், அதே போன்று பையத்துர் ரில்வான், அந்த ஹுதைபியா உடன்படிக்கைன்னு சொல்றோமா இல்லையா, அந்த ஹுதைபியா அந்த இடத்துல சஹாபாக்கள் நடந்த அந்த மரத்தின் கீழ் நடந்த உடன்படிக்கை அது பையத்துர் ரில்வான், அந்த உடன்படிக்கையில கலந்து கொண்டவர்கள். அதே போன்று அதன் பிறகு முஹாஜிர்கள், அதன் பிறகு அன்சாரிகள், இவ்வாறு இந்த மக்கா வெற்றிக்கு முன்னர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், இவ்வாறு இவர்களுடைய சிறப்புகள் இருக்கின்றன. எனவே நறுமையான சகோதரர்களே, அடுத்ததாக இதுல சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம்தான் அல்லா யுத்கர அஹதும் மின் சஹாபத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லா பி அஹ்ஸன திக்ர். இப்ப சஹாபாக்களை பற்றி நாம் நல்லதை தவிர வேறு எதையும் சொல்லக்கூடாது. சஹாபாக்களை பற்றி எமது உள்ளத்தில் என்ன வந்துடக்கூடாது, எந்த ஒரு தப்பெண்ணமும் குரோதமும் வந்துவிடக்கூடாது. அவர்களுடைய விஷயத்தில் நாம் நல்லெண்ணம் கொண்டவர்களாக, அவர்களுடைய விஷயத்தில் நல்லதே சொல்லக்கூடியவர்களாகத்தான் என்ன செய்ய வேண்டும், நாம் இருக்க வேண்டும். புரியுதா அவங்க சொல்றது? அந்த துவாவில் கூட நாம் அதைத்தான் அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகிறான். அவர்களை சொல்லிவிட்டு இப்படி ஒரு துவா அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய அகீதா இதுதான். சஹாபாக்களை நாம் என்ன செய்ய வேண்டும், அவர்களை நாம் சிறப்பித்து சொல்ல வேண்டும், அவர்களுடைய நல்ல செய்திகளை நாம் நினைவுபடுத்த வேண்டும். என்றால் அல்லாஹ் அவர்களை புகழ்ந்திருக்கிறான், அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா தசுப்பு அஸ்ஹாபி, என்ன சொன்னாங்க, எனது தோழர்களை ஏசாதீர்கள் என்று சொன்னார்கள். ஃபலவ் அன்ன அஹதக்கும் அன்ஃபக மிஸ்ல உஹுதின் ஸஹபன் மா பலக முத்த அஹதிஹிம் வலா நஸீபஹு. இப்ப நீங்க வந்து உஹது மலையளவு தங்கத்தை தான் நீங்கள் அல்லாஹ்வுடைய வழியிலே நீங்கள் செலவு செய்தாலும், அதாவது ஒரு ஒரு கை அளவு, அதனுடைய ஒரு பகுதி அளவு கூட என்ன செய்யாது, அந்த அவர்களுடைய சிறப்பை அடைய முடியாது. சுப்ஹானல்லாஹ். எனவே நறுமையான சகோதரர்களே, அவ்வளவு சிறப்புக்குரியவங்க யாரு? நபித்தோழர்கள், சஹாபாக்கள். அப்ப இந்த சிறப்புகளை நாங்க உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும். அந்த சஹாபாக்களுடைய தியாகங்கள், அர்ப்பணிப்புகள், அவைகளுக்கு என்ன செய்ய முடியாது, யாரும் ஈடாக நிகராக முடியாது. அப்படிப்பட்ட தியாகங்களை அதனால தான் ரசூலுல்லாஹ் இந்த ஹதீஸில் இவ்வளவு சிறப்பித்து சொல்லி இருக்கிறார்கள். அடுத்து நீங்க எடுத்தீங்கன்னா வல் இம்சாக்கு அம்மா ஷஜர பைனஹும், அவர்களுக்கு மத்தியிலே ஏற்பட்ட அந்த முரண்பாடுகள், அந்த விஷயத்தில் நாம் அமைதியாக இருக்க வேண்டும். நமது நாவை நாம் பேணிக் கொள்ள வேண்டும். அதில் நாம் என்ன செய்யறது, அதாவது நாம் அதில் தீர்ப்பளிக்கக்கூடிய தீர்ப்பளிக்கக்கூடியவர்களாக நாம் மாறக்கூடாது. அதுக்கு நமக்கு தகுதியும் கிடையாது. அவர்களுக்கு மத்தியில் நடந்த அந்த பிணக்குகள் விஷயத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? அமைதியாக நின்று கொள்ள வேண்டும். இதுல இந்த விஷயத்தை இதில் அடிக்குறிப்பில் நாங்கள் பார்க்கின்ற போது அருமையான சகோதரர்களே, அதைத்தான் சொல்கிறார்கள். எனவே அவர்களுக்கு மத்தியில் நடந்த அந்த பிணக்குகளின் விஷயத்தில் நாம் அமைதியாக இருக்க வேண்டும் என்ற விடயத்தை இங்கே சொல்கிறார்கள். அவங்க அவ்வளவு சிறப்புக்குரியவர்கள், உயர்வானவர்கள். அல்லாஹு தஆலா நிச்சயமாக அவர்களை பொருந்தி கொண்டார் இல்லையா? இதெல்லாம் முன்கூட்டியே இதெல்லாம் நடக்கும் என்ற விஷயத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் முன்னறிவிப்பும் செய்து விட்டார்கள். அதே நேரத்தில் அவங்களோட விஷயத்துல சொன்ன விஷயம் என்ன? அது வந்து ஒரு ஒரு சிவப்பு கோடு மாதிரி, நெருங்கக்கூடாது அந்த இடம், அப்படியான ஒரு இடம் அது. என்ன, எனது தோழர்கள் நீங்க என்ன செய்யக்கூடாது, திட்டாதீர்கள், ஏசாதீர்கள் அப்படின்ட்டு. அது நாங்க சும்மா எல்லாம் சாதாரணமாக அவர்கள் நம்மை போன்று மனிதர்கள் தானே என்று அப்படியே சும்மா கடந்து போகல. மனிதர்கள் என்றதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அவங்க அவர்களுக்குரிய சிறப்புகள் என்ன, அவர்களுக்குரிய உயர்வுகள் என்ன, மார்க்கம் அவர்களுக்கு கொடுத்த அந்தஸ்துகள் என்ன, இவற்றையெல்லாம் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். எனவே நறுமையான சகோதரர்களே, அதே போன்று வஅன்னஹும் அஹக்குன் நாசி அன் யுல்தமஸ லஹும் அஹ்சனுல் மகாரிஜ். எனவே அவங்க மனிதர்கள்ல மிக தகுதியானவர்கள். நாம் இப்ப காரணிகள் கொடுக்குறோமா இல்லையா? அந்த காரணத்துக்காக அவர் அப்படி செஞ்சிருப்பாரு, இந்த காரணத்துக்காக அவர் அப்படி நடந்து கொண்டிருப்பார் என்றால் நாங்கள் என்ன செய்வோம்? எங்களுக்கு மிக நெருக்கமானவங்க, முக்கியமானவங்க விஷயத்துல நாம் என்ன செய்வோம்? இப்படி இப்படி நாங்கள் நினைப்போம், இப்படி சொல்லுவோம், அவர் இப்படி வந்து நடந்ததுக்கு இதுதான் கா அப்படி காரணிகள் கொடுப்போமா இல்லையா? அதுல வந்து மிக தகுதியுடையவங்க யாரு தான் இதுக்கு? சஹாபாக்கள். அவங்களோட விஷயத்தை பொறுத்தவரையில அவர்களுக்கு அதற்கு காரணிகள் கொடுப்பதற்கு மிக தகுதியுடையவர்களாக அவங்க இருக்கிறாங்க. புரியுது அவங்க சொல்றது? எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த விஷயத்தை இங்க சொல்றாங்க. இதெல்லாம் மிக முக்கியமான விஷயங்கள். எனவே வயுதன்னு பிஹிம் அஹ்சனுல் மதாஹிப்னா, அவர்களை பற்றி நல்ல முறையில் நாம் என்ன செய்ய வேண்டும், அவர்களை பற்றி நாம் எண்ண வேண்டும் என்ற விடயத்தை இங்கே குறிப்பிடுகின்றார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, நபித்தோழர்களை பொறுத்தவரையில அவங்க வந்து தவறுகளுக்கு அப்பாற்பட்டவர்கள், தவறை செய்யாத அப்படி அல்ல. புரியுது அவங்க சொல்றது? அவர்கள் தவறு செய்வார்கள், தவறு நிகழ்ந்திருக்கும். ஆனால் அதை அல்லாஹுடைய பொருத்தம் அவர்களுக்கு இருக்கிறது, அல்லாஹுடைய மன்னிப்பு அவர்களுக்கு இருக்கிறது என்ற விடயங்களை எல்லாம் நாம் என்ன செய்யக்கூடாது, மறந்துவிடக்கூடாது என்ற விடயம் இங்கு மிக முக்கியமானது. எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே அவர்களுடைய சிறப்புகளை நாம் உணர்ந்து நாம் என்ன செய்ய வேண்டும், செயல்பட வேண்டும். இப்போ நாங்கள் அகீதாவுடைய நூலில் இந்த பகுதியை மிக முக்கியமாக கொண்டு வருவார்கள். எந்த ஒரு அகீதா நூல் எடுத்தாலும் சஹாபாக்களை பற்றி இந்த விஷயம், சஹாபாக்களுடைய விஷயத்தில் நமது நம்பிக்கை எப்படி எப்படி இருக்க வேண்டும் என்ற விடயங்களை என்ன செய்வாங்க, எல்லா அகீதா நூல்களிலும் நாம் பார்க்கலாம். எனவே நறுமையான சகோதரர்களே, ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தனது அகீதா அல் வாசித்தியா என்ற நூலில் குறிப்பிடக்கூடிய சில செய்திகளை சரகல விரிவுரையில கொண்டு வரான்.
ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிஸஹுல்லாஹ் அவர்கள் என்ன செய்கிறாங்க, கொண்டு வருகிறார்கள். அதில் அவங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்கண்டா, அதாவது பிற்காலத்தில் நடந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் நடந்த அந்த குழப்பங்கள் என்ற பகுதியை சொல்லும் போது அவர் சொல்றாங்க, அதுல அதிகமான ரிவாயத்துகள் பொய்யானவைகளாக இருக்கின்றன. நிறைய ரிவாயத்து என்னது பொய்யானவைகளாக இருக்கின்றன. வஹாதா கசீர் என்று சொல்கிறார். எனவே அந்த வரலாற்று குறிப்புகளை பொறுத்தவரையில அதில் பல என்ன பொய்கள், அதிகமான பொய்கள் அதில் இடம்பெற்றிருக்கின்றன என்ற விடயத்தை ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அதில் வந்து பொய்யானவைகள், அதிகப்படுத்தப்பட்டவைகள், அவர்களை குறைத்து சொல்லக்கூடிய அமைப்பில் அல்லது சரியான முறையில் அந்த ரிவாயத்துக்களை உரிய முறையில் இவ்வாறு அறிவிக்கப்படாமல் இவ்வாறு பல என்னது அங்கே குளறுபடிகள் இருக்கின்றன என்ற விடயத்தை குறிப்பிடுகிறார்கள். அதே போன்று அவங்க யாரு, அவங்க வந்து முஜித்தஹிதுகள் இல்லையா? ஒரு முஜித்தஹிதை பொறுத்தவரையில அவர் வந்து சரியான தீர்ப்பை எடுக்கும் போது இரண்டு கூலி, அவரது தீர்ப்பு தவறாகும் போது ஒரு கூலி என்பதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கிறார்கள். அந்த முறையில் நாம் அவர்களை என்ன செய்ய வேண்டும், அணுக வேண்டும் என்ற விடயங்களை எல்லாம் அறிஞர்கள் நிறையவே என்ன செய்திருக்கிறாங்க, பேசி இருக்கிறார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் பார்க்கின்றோம் பத்ருடைய போரிலே கலந்து கொண்ட சஹாபாக்களுடைய விஷயத்தில் எவ்வாறு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அல்லாஹ் அவர்களை பார்த்து என்ன சொன்னான், நீங்கள் விரும்பியதை செய்து கொள்ளுங்கள், நான் உங்களை மன்னித்து விட்டேன் என்பதெல்லாம் இவர்களுக்குரிய சிறப்புகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த அடிப்படையில அவர்களுக்கு மத்தியில் நடந்த அந்த பிணக்குகள் விஷயத்துல நாம் நமது தலையை நுழைத்து நாவை அதுல வந்து ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடாது, நமது நாவை அதிலிருந்து பேணிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நமக்கு அறிஞர்களுடைய மிக பேணுதலான வழிகாட்டலாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இமாம் மாலிக் ரஹிமுல்லா அவங்க சொல்வது போன்று, யாராவது இந்த நபித்தோழர்களை ஏச ஆரம்பிப்பான் என்றால், இந்த நபித்தோழர்களை திட்டுவானாக இருந்தால், அதாவது அந்த குர்ஆன் வசனத்திலே சொன்ன அந்த மூன்றாவது சாராரிலும் அவன் வரமாட்டான்றான். அல்லாஹ் சொல்றான், வல்லதீன ஜாஉ மின் பஅதிஹிம், அவர்களுக்கு பிறகு வந்தவங்க என்னதான் சொல்லுவாங்க, அவர்களுக்காக துவா தான் செய்வாங்க. இப்ப அதுல கூட அவன் வரமாட்டான், அவன் சஹாபாக்களை தூற்ற ஆரம்பிப்பானாக இருந்தால் என்ற விடயத்தை அவர்கள் சொல்வதையெல்லாம் நாம் பார்க்கின்றோம். அதே போன்று ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கின்ற போது சொல்கிறார்கள், அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய அந்த அகீதாவை பொறுத்தவரையில் அவர்களுடைய விஷயத்தில் நமது உள்ளங்கள் எப்படி இருக்க வேண்டும், சலாமத்தாக இருக்கணும், ஈடேற்றமாக அவருடைய விஷயத்தில் மிக தூய்மையாக நமது உள்ளங்கள் இருக்கணும். எந்த ஒரு ஒரு தப்பபிப்பிராயத்தை நாம் அவர்களை பற்றி ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அதே போன்று நமது நாவுகளும் அவருடைய விஷயத்தில் மிக பேணுதலாக இருக்க வேண்டும். எனவே இதுல சொல்லும் போது சொல்கிறார்கள், வஃபி ஹாதிஹில் உம்மா ஸலாசத்து உமூர், இதுல மூன்று விஷயங்களை சொல்கிறார்கள். அத்வா உலகும், அவர்களுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும், துஆ செய்ய வேண்டும். அதே போன்று வஸ்ஸனா அலைஹிம், நாம் அவர்களுடைய அவர்களை புகழ்வது, அவருடைய நல்ல விஷயங்களை நாம் பேசுவது. அதே போன்று அவர்களுடைய விஷயத்தில் நாம் அவர்களை வெறுக்காமல் நாம் நமது உள்ளங்களால் தூய்மையாக அவர்களை நாம் நேசிப்பதும் நமது நாவுகள் அவருடைய விஷயத்தில் பேணிக் கொள்வதும் என்ற விடயங்களை இதில் குறிப்பிடுகின்றார்கள். மாற்றமாக அவர்களை ஏசுவதோ திட்டுவதோ இதெல்லாம் அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய அகீதா அல்ல, இதெல்லாம் வழிகேடர்களுடைய விஷயங்களாக இவைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. எனவே நறுமையான சகோதரர்களே, இது தொடர்பாக நிறையவே அறிஞர்கள் என்ன செய்திருக்கிறாங்க, பேசி இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இதிலே குறிப்பிடக்கூடிய பகுதி என்னவென்று சொன்னால், வத்தாஅத்து லிஐம்மத்தில் முஸ்லிமீன மின் உலாத்தி உமூரிஹிம் வ உலமாஇஹிம். எனவே அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய அகீதா என்ன, முஸ்லிம் தலைவர்கள் அவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், கட்டுப்பட வேண்டும். யாரெல்லாம் பொறுப்பாளர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கட்டுப்படுதல். அதே போன்று அறிஞர்கள்ல உலமாக்கல்ல மிக உயரிய அந்தஸ்திலே உள்ளவர்கள் அறிஞர்கள் அவர்களுக்கு நாம் என்ன செய்தல், கட்டுப்படுதல் என்ற விடயத்தை இங்கே கொண்டு வருகிறார்கள். எனவே இதையும் அஹ்லு சுன்னா வல் ஜமா உடைய அகீதா நூல்கள் நாம் எடுத்தோம் என்று சொன்னால் அதில் இதையும் மிக முக்கியமாக குறிப்பிடுவார்கள். எனவே அஸ்ஸம்உ அவர்களுக்கு நாம் செவியேற்று வழிபடுதல் முஸ்லிம் தலைவர்களுக்கு. எனவே நறுமையான சகோதரர்களை, அதில் தான் நலவு இருக்கிறது. அவர்களை விட்டு விலகு என்பது என்பது என்ன, மிக பெரும் ஃபித்னாக்களை குழப்பங்களை தான் கொண்டு வரும். அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல கட்டளையிடுகின்ற போது வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு என்ற குர்ஆன் வசனத்தை கொண்டு வருகிறார். ஆல் இம்ரானுடைய நூத்தி மூன்றாம் வசனம். அல்லாஹுடைய கயிற்றை நீங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எனவே ஆட்சிக்கு என்ன செய்ய வேண்டும், இஸ்லாமிய ஆட்சி தான் அது கட்டுப்பட வேண்டும். அதே போன்று அடுத்து வலா தகூனு கல்லதீன தஃபர்ரகு வக்தலஃபு மின் பஅதி மா ஜாஅஹுமுல் பையினாத் வ உலாயிக லஹும் அஸாபுன் அதீம். அது ஆல் இம்ரான் நூத்தி ஐந்தாவது வசனம். எனவே அவர்கள் பிளவுபட்டு முரண்பட்டது போன்று அவர்களுக்கு தெளிவான அத்தாட்சிகள் வந்த பிறகு அவர்கள் பிளவுபட்டு முரண்பட்டது போன்று நீங்கள் ஆகிவிடக் கூடாது என்று அல்லாஹு தாலா இங்கு தடுக்கின்றான். அவர்களுக்கு நோவினை தரும் வேதனை இருக்கிறது. எனவே நறுமையான சகோதரர், இங்கு வந்து என்ன, முஸ்லீம் உம்மா ஒன்றுபட்டு இருக்க வேண்டும், பிரிந்து செல்லக்கூடாது, பிளவுபட்டு செல்லக்கூடாது என்ற விடயம். எனவே அந்த ஒன்று சேர்தல் என்பது ஒரு தலைமைத்துவத்தின் கீழ் தான் இல்லையா? ஒரு இஸ்லாமிய ஆட்சி என்று இருக்கும்போது அதற்கு கீழ் ஒன்றுபடுவது, அதை விட்டு பிரிந்து செல்லக்கூடாது என்ற என்ற விஷயம். எனவே அல்லாஹு தஆலா சொல்வான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல் வ உலில் அம்ரி மின்கும். மூமின்களே, அல்லாஹ்வுக்கு வழிபடுங்கள், அவனது தூதருக்கு வழிபடுங்கள். அதே போன்று உங்களுடைய அந்த பொறுப்பாளர்கள், பொறுப்புகளுக்கு நியமிக்கப்பட்ட அந்த தலைமைத்துவங்களுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹு தஆலா இங்கு இந்த வசனத்தில் குறிப்பிடுகிறான். இது சூரத்து நிசாவுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம். எனவே இதில் நாம் பார்க்கின்ற போது முதலாவது அல்லாஹ்வுக்கு, அடுத்ததாக அல்லாஹுடைய தூதருக்கு, அடுத்து இவ்வாறு பொறுப்புகளுக்கு தலைமைத்துவங்களுக்கு நியமிக்கப்பட்டவர்களுக்கு.
என்ற இந்த விடயத்தை நாம் இந்த வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையில அதாவது இந்த இவ்வாறு ஒரு தலைமைத்துவத்துக்கு கட்டுப்பட்டு செயல்படுதல் என்பதுதான் என்ன இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. அதுல என்ன அடிப்படை சொல்லப்படும் என்று சொன்னால், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயங்கள்ல என்ன கிடையாது, கட்டுப்படுதல் என்பது கிடையாது. அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயங்களில் கட்டுப்படுதல் என்பது கிடையாது என்ற விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக அவர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்வதோ எதிராக எழும்புவதோ அல்ல என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மக்களுக்கு ஒரு உரையை நிகழ்த்தினார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர்கள் விடைபெற்று செல்லக்கூடியது போன்ற அமைப்பிலே அந்த உரை காணப்பட்டது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்கிறார்கள், எமக்கு எதை உபதேசம் செய்கிறீர்கள் என்று கேட்கின்ற போது பற்றி பிடித்துக் கொள்வதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஊசி கும்பி தக்வல்லாஹ், அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், அதை நான் உங்களுக்கு வசியத்து செய்கிறேன். அதே போன்று வஸ்ஸம்இ வத்தாஅ வைன் அப்தன் ஹபஷியன், ஒரு அடிமை, ஒரு ஹபஷி, ஹபஷியான ஒரு அடிமைதான் தலைமைத்துவத்துக்கு நியமிக்கப்பட்டாலும் நீங்கள் செவியேற்று கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். அதே அதே போன்று எனக்கு பிறகு நீங்கள் வாழ்ந்தால் பல முரண்பாடுகளை நீங்கள் காண்பீர்கள், அப்போது எனது சுன்னாவை நீங்கள் பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அதே போன்று நேர் வழி சென்ற அந்த குலஃபாக்களுடைய வழிமுறைகளை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு என்றால் கடைவாய் பற்களால் அதை நீங்க என்ன செய்யுங்க, உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா ஃபித்னாக்கள் வந்து இழுக்கும், குழப்பங்கள் வந்து இழுக்கும். என்ன செய்யணும், அதை நீங்கள் உறுதியாக உங்களுடைய கடைவாய் பற்களால் அவற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நான் பித்அத்துகளை எச்சரிக்கின்றேன், ஒவ்வொரு புதியவைகளும் பித்அத்தாகும், பித்அத்துகள் ஒவ்வொன்றும் வழிகேடாகும் என்று அந்த செய்தியில் நாம் பார்க்கிறோம். இது அபூதாவுதுல வரக்கூடிய ஒரு செய்தி. எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறாக இங்கு இது வலியுறுத்தப்படுவதை நாம் பார்க்கின்றோம். அந்த அடிப்படையில நமது இந்த தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு சிறிய பகுதி தான் இருக்கிறது. அதை நாம் அடுத்த வகுப்பில் நாம் என்ன செய்து கொள்வோம், நிறைவு செய்து கொள்வோம் என்று கூறி இன்றைய வகுப்பை இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.